மத்திய அரசு விடுவித்துள்ள பேரிடர் நிவாரண நிதியில் மீண்டும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற அந்த ஹை லெவல் கமிட்டி அந்த கூட்டத்திற்கு பிறகாக நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டுன்னு சொல்லப்படக்கூடிய NDRF அந்த நிதியானது 5 மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படுவதாக தற்போது அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட 1554 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த நிதியானது குறிப்பிட்டு ஆந்திர பிரதேசம், நாகாலாந்து, ஒடிசா, தெலுங்கானா, திரிபுரா ஆகிய 5 மாநிலங்களுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த வெள்ளம், அதே போல நிலச்சரிவு உள்ளிட்ட அந்த இயற்கை பிரச்சனையின் காரணமாக அந்த அந்த விஷயங்களுக்கு குறிப்பிட்டு ஒதுக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 2024, 25 அந்த காலகட்டங்களில் மத்திய அரசு கிட்டத்தட்ட 27 மாநிலங்களுக்கான அந்த ஸ்டேட் டிஆர்எஃப்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிதியானது 18,322 ரூபாய் ஒதுக்கி இருப்பதாகவும், அதே போல நேஷனல் டிஆர்எஃப்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிதியானது 18 மாநிலங்களுக்கு 4,808 கோடி மதிப்பிலான அந்த ரூபாயானது ஒதுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த முறையும் தமிழ்நாட்டுக்கு இந்த நிதி ஒதுக்கப்படாதது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறி இருக்கிறது. இது தொடர்ச்சியாக இதற்கு குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசு இதை எப்படி எதிர்கொள்ளப் போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.